புதையல் தோண்டிய குற்றச்சாட்டில் கைதான ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு நபர்களிடமும் அம்பாறை சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் கீழியங்கும் ஊழல் தடுப்பு பிரிவினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். அம்பாறை மாவட்டம் இங்கினியாங்கல போலீஸ் பிரிவில் உள்ள ஹொக்னஹார கிராமத்தில் புதையல் தோண்டிக் கொண்டிருப்பதாக அம்பாறை சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் ஊழல் தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் சோதனை நடத்தப்பட்டது. இதன்போது புதையல் தோண்டிக் கொண்டிருந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேரை கடந்த சில தினங்களுக்கு முன்னர் கைது செய்த போலீசார் புதையல் தோண்டுவதற்கு பயன்படுத்தப்பட்ட உபகரணங்களை பறிமுதல் செய்தனர். தண்ணீர் மோட்டார், மின்சாரம் சேகரிக்க பயன்படுத்தப்படும் கம்பி, டார்ச், சங்கிலி மற்றும் பல பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேரும் சட்ட நடவடிக்கைக்காக இங்கினியாங்கல போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். கிழக்கு பிரிவுக்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி வருண ஜெயசுந்தரவின் உத்தரவின் பேரில் அம்பாறை பிரிவுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் சுஜித் வேதமுல்லவின் உத்தரவின் பேரில் அம்பாறை மாவட்ட போலீஸ் அத்தியட்சகர் பிரதீப் குமாரவின் மேற்பார்வையில் உதவி போலீஸ் அத்தியட்சகர் சம்பத் விக்ரமரத்ன மற்றும் பிரிவு சிறப்பு குற்ற புலனாய்வு பிரிவின் பொறுப்பாளர் பிரதான போலீஸ் பரிசோதகர் சந்திரட்க சதாரசிங்க ஆகியோரின் மேற்பார்வையில் பிரிவு ஊழல் தடுப்பு பிரிவின் பொறுப்பாளர் உப போலீஸ் பரிசோதகர் பிரியங்கர தலைமையிலான குழுவினரால் இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.